சிம்ம ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்ப கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டு போறாரு அப்படின்னா நீங்கள் கூட்டு போகிறது பக்கம்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க எந்த தரப்புல நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் சிம்மராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு நீங்கள் போர்குணம் கொண்டவங்க உங்கள் கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால பார்க்குறவங்க எல்லாருமே சிம்ம ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் அவங்க கிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்கள் கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த கண்டகசனி மூலமாக நிறைய கஷ்டங்கள் துன்பங்கள் இழப்புகள் மட்டுமே பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்க கடந்த ஒரு மூன்று வருடமாகவே சந்திச்சிருப்பீங்க சொந்த பந்தத்தை இழந்தீங்க சொத்துக்களை இழந்தீங்க தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தீங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு இருக்கீங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிக்கிட்டு போயிடு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் பண்ணுறதுக்கும் இங்கே நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள் ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை எனக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் பெரும்பாலான சிம்மராசிக்காரன் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில இடத்துல தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் என்ன பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துக்கிட்டு தான் இருக்குது ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குது இதனால் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்கப் போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வாழ்க்கையில் புதிதாக ஒரு மாறுதல் நடக்கப் போகுதுன்னு வந்த சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் மாற்றம் தான் கண்டக சனி முடிஞ்சு உங்களுக்கு அஷ்டம சனி அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்குது இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது கடந்த ஒரு நான்கைந்து மாதங்களாகவே ரொம்பவே வந்து கஷ்டம் துன்பங்கள் மட்டுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மீதி இருக்கக்கூடிய இரண்டு மாதங்களும் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல முதல் நான்கு மாதங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த இடைப்பட்ட ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு சனியுடைய வக்கர பயிற்சியும் குருவுடைய வக்கர நபர்த்தியும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரிய பயிற்சியும் சுக்கர பயிற்சியும் இந்த நான்கு ராஜ ராஜகிரகங்களுடைய ஒட்டுமொத்த பயிற்சி பலங்களும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது இதன் மூலம் ஆக அஷ்டம சனியோட தாக்கம் அப்படிங்கிறது ஒரு ஆறு மாத காலகட்டங்களுக்கு உங்களுக்கு முழுமையாகவே இருக்காது இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் நீங்க இந்த கண்டக சனி மூலமாக எதையெல்லாமே உங்க வாழ்க்கையில் இழந்துட்டீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது முதலாவதாக பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்ர நிவர்த்தி அப்படின்னா என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க அதாவது இத்தனை நாட்களாக மைனஸாக மட்டுமே செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாத காலகட்டங்களுக்கு உங்களுக்கு முழுவதுமாகவே பிளஸ் ஆக மட்டுமே செயல்பட போகிறார் இதன் மூலமாக கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் சிம்மராசிக்காரங்களுக்கு ஏற்பட போகுது எல்லா ராசிக்குமே பாத்தீங்கன்னா பொருளாதாரம் தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்க போகுது உங்களுடைய ராசியில் எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறாரு இதன் மூலமாக ஒட்டுமொத்த குரு பயிற்சி பலங்களும் சிம்மராசிக்காரங்களுக்கு முழுமையாக கிடைக்கிறதுனால பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு விரைவில் வந்து அடியெடுத்து வைக்க போகிறீங்க அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கர பயிற்சி சுக்கர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் இது வந்து பொது பலங்களாகவே பார்க்கப்பட்டாலும் இதன் மூலமாக சிம்மராசிக்கும் பார்த்தீங்கன்னா கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயம் ஏற்பட போகுது சூரியனுடைய மூலமாக இது உங்களுடைய சிம்மராசிக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நல்ல ஒரு வாழ்க்கை முறை உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் நோய் நோடி இல்லாமல் ஒரு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்க படிச்சு படிப்பு ஏற்ற மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி ஏதோ ஒரு ஐடி ஜாபோ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சேரோ நீங்க எங்க ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போது விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானினுடைய உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழில் இலாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்து வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்ல வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில ஈரோப்பகள் பார்க்காம உழைச்சிட்டு வந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பனியாக நினைச்சி வேலை செஞ்சுருப்பீங்க ஆனால் உங்களுக்கு இதனால் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது உங்களுக்கு அப்புறமோ எங்கள் கூட கூட நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சம்பள உயர்வு ப்ரமோஷன் எல்லாமே கிடைச்சிருக்கும் ஆனா நீங்க எப்படி வேலைக்கு போய் சேர்ந்தீங்களோ அதே மரம் இன்னை வரைக்கும் விழுந்துருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே ஏறிக்கக்கூடிய அதிகமாக ஆதரவு முதல் உங்களுக்கு கிடைக்க போது இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்தஸ்தில் நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க தொழிலில் இருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாக ஏற்றுமதி இறக்குமைய தொழில நல்ல லாபம் கிடைக்கும் நீங்க செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் இனி தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவில் இருந்த சண்டேச் செலவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடிஞ்சு கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க இதில் குறிப்பாக பாத்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் எளிமையாக திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வயதும் பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தி வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் வந்து திருமண நிலையாடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க அடிச்சு பிடிச்சி நிச்சயதார்த்தம் வரைக்கும் போனால் கூட அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கெடுத்து வர்றதுக்கு நிறைய நபர்கள் இருக்காங்க அப்படி இல்லைனா கூட ஜாதகத்திலையும் நிறைய பிரச்சனை சந்திக்கிறீங்க குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராகு கேது ஜாதகம் செவ்வாய் ஜாதகம் சுத்த ஜாதகம் இந்த மாதிரி இருக்கிறதுனால பெண்கள் பார்த்தீங்கன்னா சீக்கிரமே அமையறதில்லை ஆண்களுக்கு இதன் மூலமாக காலதாமதம் அப்படிங்கிறது அதிகமாகவே சிம்மராசிக்காரங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமைய போகுது வாழ்க்கை துணையை இழந்த சிம்மராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது செகண்ட் மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே இப்படி இருப்பீங்க இனி அவங்கன்னு நினைப்பாங்க இவங்கன்னு நினைப்பாங்க அப்படின்ட்டு பயந்துகிட்டே இருக்கீங்க இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமைய போகுது குழந்தை பாக்கியத்திற்காக எங்கே சிம்மராசி நேரங்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜை மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு வழிபாடு செஞ்சு வந்துட்டுருக்கோம் ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய நம்பளை சொல்கிறீங்க கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு மாத காலகட்டம் உள்ள உங்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறதே நிச்சயம் உள்ளாகும் பிரிந்திருக்கக்கூடிய கனவு மனைவியிலேயுமே பார்த்தீங்கன்னா டைவர்ஸ்க்காக அப்ளை பண்ணி வெயிட் பிடிக்க பண்ணிட்டுருப்பீங்க நீங்கள் மீண்டும் ஒரு முறை நேரில் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் காதல் அதிகமான தோல்விலையை மட்டுமே சந்திச்ச ராசின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க சிம்ம ராசிக்காரன் தான் அந்த டைமில் உங்களுக்கு கண்டாசனியோட தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாக இருந்ததுனால காதல் அடிக்கடி சண்டை சச்சர் ஈகோ பிரச்சனை மூலமாக நிறைய காதல்கள் வந்து பிரேக்அப் ஆகிருந்திருக்கும் இனி வரக்கூடிய நாட்கள் உங்கள் காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் பேசும்போது சொல்லும்போது பெற்றோர்களை உங்களுக்கு முன் முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்க எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவருமே கவர்ந்து சமூகத்தில் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாக போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே போகுது சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டி மடங்காக கிடைக்க போகுது சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் சிம்மராசிக்காரங்களுக்கு ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது நீங்கள் எப்படி ஒரு சிம்மராசிக்காரன் பார்த்து கேட்டீங்க அப்படின்னா ஏன்னா மூணு லட்சம் இருக்குதுங்க அஞ்சு லட்சம் இருக்குதுங்க பத்து லட்சம் இருக்கே பிஸ்னஸ்ஸில் ஆசைன்னு சொல்லுவாங்க அந்த அளவுக்கு பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கியிருந்தவங்க தான் நீங்கள் இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது இனி உங்களுடைய வளர்ச்சி வீக்கெண்டே உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய சொந்தக்காரங்க குடும்ப உறவுகளே உங்களுக்கு எதிரிலாகவும் துரோகிலாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே உள்ளது இனி இந்த நவம்பர் மாதம் முதல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் புதிய தொடக்கம் அப்படிங்கிறது ஏற்பட போகுது புதிய உறவு புதிய காதல் புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம் குடும்ப முன்னேற்றம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இனி ஒரு ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை தந்து சிம்ம ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஒருபடி மற்ற ராசிக்காரங்களை விட முன்னேறி போகக்கூடிய வாய்ப்புகளே அதிகமாகவே உள்ளது